ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய உதவி உனக்கு வேண்டும் என்ற பொழுதெல்லாம் என்னை நோக்கி வந்து என்னிடத்தில் மன்றாடி வேண்டிக் கொள்கின்றாய். அப்பனே நீயே துணை என்கின்றாய். நான் எப்பொழுது உனக்கு துணை இருப்பேன் என்று நான் கூறினால், ஆனால் அந்த வார்த்தைகளை நீ நம்புவதில்லை. உன் மனமே ஒரு நிலை தடுமாறிக்கொண்டே இருக்கின்றது. என்ன செய்வது? உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் அப்படி இருக்கின்றது. அதற்கு நீ பொறுப்பேற்க முடியாது என்று எனக்கும் நன்றாக தெரியும் தங்கமே. மனம் அலைப்பாய்வதை விட்டுவிடு. நிச்சயமாக என்னுடைய உதவியை நீ நாளையே பெறுவாய். உனக்காக எதையுமே மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கு எது பிடிக்கின்றதோ அதை மட்டுமே உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக வைத்துவிட்டு உனக்கு பிடிக்காததையும் வேண்டாததையும் தூரமாக அனுப்பிவிடுகின்றேன். உன் தலை விதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகின்றாய். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்காக இங்கு படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடத்தில் வந்தே தீரும். தனித்து நிற்கின்றாய் என்று கவலை கொள்கின்றாயா? உன்னுடன் உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன். மறந்து விடாதே என் பிள்ளையே. தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்று பார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். என் அன்பு பிள்ளையே, உன்னை காக்க என்றும் நான் இருக்கேன். தயங்காமல் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. எதுவும் யோசிக்காதே. என்ன யோசிக்கின்றாய்? நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உன்னுடன் யாரும் இருக்க மாட்டார்களா என்று. உன் கஷ்டம் தீர்ந்து நீ வெற்றி பெற்று உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நிறைய பேர் இருப்பார்கள். நீ எப்பொழுதும் யாரையுமே எதிர்பார்க்காதே. நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. வெகு விரைவில் அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். நினைத்தது ஆசைப்பட்டது என அனைத்துமே நடக்கப் போகின்றது. நீ வாழ்வில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு போராடுகின்றாய். வாழ்க்கை அவ்வப்பொழுது நம்பிக்கை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போது உன் மனம் சலிப்படைகின்றது. அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் சுற்றி உள்ளவர்களும் முன்னுக்கு பின்னும் முரணாய் நடக்கும் பொழுது நீ மேலும் சோர்ந்து போகின்றாய்.
ஆனால் உனக்கு தடையாக இருக்கும் இவைகளை வெல்ல உன் வைராக்கியத்தால் முடியும். என்ன நீ நினைத்ததும் உனக்கு என்னால் எல்லாம் தர முடியும். என்றாலும் நீ தியானத்தின் மூலம் அதை பெற்றால் தக்க வைத்து கொள்ள முடியும். முருகன் அருளால் எனக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது அந்த சக்தியை பெறுகிறேன் என்று சொல் என்பதை மனதிற்குள் நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ சக்தி பெறுவாய். நாளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகின்றது. மாபெரும் அதிசயம் நடக்கப் போகின்றது. அற்புத நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடந்து நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.